நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Viruchigam rasi அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, திறக்கப் போகும் அஷ்ட பஞ்ச கேந்திர கதவுகள். ஆமாங்க, உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை, ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வழியில் இந்த guru peyarchi இருக்க போகுது. அழிக்க முடியாத, யாராலும் தடுக்க முடியாத வரம் கிடைக்க போவது உறுதி. அப்படிப்பட்ட ஒரு அஸ்திவாரத்தை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க போட போறீங்க. அதை போட வைக்க போகிறார் இந்த guru பகவான். வாழ்க்கையினுடைய பாதையே தலைகீழாக மாறப்போகிறது. இதற்கு முன்பாக நீங்க வாழ்ந்த வாழ்க்கை வேறு, இதற்கு பின்பாக நீங்கள் வாழப்போற வாழ்க்கை வேறு. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை மாற்றக்கூடிய அமைப்பு இந்த guru பெயர்ச்சியால் நடக்க போது. Viruchigam rasi அனுச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு guru பெயர்ச்சியினுடைய பலன்களை இன்றைய பதிவுல பார்க்க போறோம். ஸோ பதிவு ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல் ஏற்கனவே sani peyarchi பலன்கள் பதிவிட்டாச்சு, பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற சொல்லி தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Viruchigam rasi அனுச நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, sani peyarchi நடக்க போகுதுன்னா எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு கெட்டது நடக்குமா சனியால அப்படி ஒரு பயத்தோட தான் அந்த sani பெயர்ச்சியை எதிர்பார்ப்போம். ஆனா அந்த guru peyarchi நடந்தா மட்டும் நமக்கு நல்லது நடக்குமா அப்படின்னு ஒரு சந்தோஷத்தோட, ஒரு எதிர்பார்ப்போட அந்த guru peyarchi எதிர்பார்ப்போம். அப்படிப்பட்ட அந்த guru peyarchi நடைபெற போகுது. உங்களுடைய விருச்சிகத்திற்கு நேரடி 7ஆம் வீடு ரிஷபத்தில் இருக்கக்கூடிய guru பகவான் மே மாதம் 14ஆம் தேதி திருக்கணிதப்படி அப்படியே peyarchi அடைஞ்சு மிதுனத்துக்கு போறார். ரிஷபத்தை விட்டு விலகி மிதுனத்துக்கு போறார். உங்களுடைய விருச்சிகத்திற்கு அது 8ஆம் வீடு. இப்போ அனுச நட்சத்திரம், அனுச நட்சத்திரத்துக்கு அதிபதி யாரு? சனி பகவான். அவர் எங்க இருக்கிறாரு? விருச்சிகத்திற்கு 5ஆம் வீடான மீனத்தில் இருக்கிறாரு. காரணம், கும்ப ராசியை விட்டு மார்ச் 29 peyarchi அடைஞ்சு 5ஆம் வீட்டுக்கு போயிட்டாரு இந்த சனி பகவான். உங்களுடைய நட்சத்திராதிபதி 5இல் பஞ்சமஸ்தானத்தில். சோ அதே போல guru பகவான் அஷ்டமஸ்தானம் சொல்லக்கூடிய 8ஆம் வீட்டில். சரி, அந்த சனி பகவான் இருக்கக்கூடிய வீட்டுக்கு 4ஆம் வீடு, அதாவது கேந்திரம் சொல்றோம். 1 4 7 10 தான் கேந்திரம். அப்போ உங்கள் நட்சத்திராதிபதி சனிவான் இருக்கக்கூடிய 5ஆம் வீட்டுக்கு 4ஆம் வீடு, அதான் 8ஆம் வீடு. சோ சனிக்கு 4ஆம் வீடான மிதுனத்தில் guru பகவான். சோ இப்படி பஞ்ச அஷ்ட கேந்திர அமைப்புல இந்த கிரகங்களுடைய சேர்க்கை ஏற்பட்டிருக்குது. உங்களுடைய Viruchigam ராசிக்கு என்னென்ன நன்மைகள் நடக்க போகுது இதன் மூலமாக? முதல்ல அஷ்டமஸ்தானத்துல guru மறைந்தால் எப்படிங்க நல்லது கிடைக்கும்? கண்டிப்பா வாழ்க்கை துணை கிடைக்குங்க. அனுச நட்சத்திரக்காரங்களுக்கு மாங்கல்யம் கைகூடும், பெண்களுக்கு திருமண வாழ்க்கை ஏற்படும். அதே போல 8ஆம் வீடு ஆயுளை குறிப்பது, மற்றவர்களுடைய ஆயுளை காப்பாற்றக்கூடிய அரசாங்க வேலை, அதுவும் குறிப்பிட்டு காவல்துறை, இராணுவம், மருத்துவத்துறை, மற்றவருடைய பணத்தை பாதுகாக்கக்கூடிய பேங்க் சம்பந்தமான துறை, மற்றவர்களுக்கு நீதியை வழங்கக்கூடிய நீதித்துறை, இந்த துறைகளில் படிப்போ வேலையோ தொழிலோ நீங்க பார்த்துக்கிட்டு இருந்தா உங்களுக்கு சூப்பரான ஒரு காலகட்டம் இந்த 2025 காலகட்டம். guru பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்க போறார். இல்ல நான் படிச்சு முடிச்சிருக்கேங்க, வேலை கிடைக்குமா அப்படின்னா அந்த அரசாங்க உத்தியோகம் இந்த துறைகளில் கிடைக்கும். இது போக இந்த ஃபாரஸ்ட் வனத்துறையும் வரும். அதாவது மக்களுடைய சொத்தை வளத்தை பாதுகாக்கக்கூடிய துறைகள்ல பணி நிச்சயமான முறையில் கிடைக்கும். அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு ஆல்ரெடி அந்த நான் துறையில தான் இருக்கேன்னா அது ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? இதுல நல்லது நடக்கும். வாழ்க்கை துணை கிடைக்கும். நான் சொன்ன மாதிரி பெண்களுக்கு, அனுச நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு திருமணம் கைகூடும். அதே போல ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி, நீங்க அனுச நட்சத்திரத்தில் பிறந்திருந்தா இந்த ஒரு நேரத்தில் நிச்சயமான முறையில வாழ்க்கை துணையின் மூலமாக வருமானம் கிடைக்கும். உங்க வாழ்க்கை துணைக்கு ஒரு வேலை உத்தியோகம் சூப்பரா கிடைக்க போகுது. அல்லது வாழ்க்கை துணை வழியில ஒரு சொத்து அல்லது பங்கு, ஒரு ஷேரு அல்லது பண வரவு கிடைக்கும். ஓகேங்களா? இந்த எட்டாம் வீடு அப்படின்றது பணபரஸ்தானம். எப்படி பணபரஸ்தானம்னா மறைமுகமான வழியில பண லாபத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் இந்த எட்டாம் வீடு. அதுல தனக்காரகன் guru போய் அமர்ந்தால் மறைமுகமான வழியில் பண லாபங்கள் கிடைக்கும். வெளிநாட்டு பணம், வெளிநாட்டு இன்வெஸ்ட்மெண்ட், குறுக்கு வழியில சில லாபங்கள் கிடைக்க போறது போன்ற விஷயம்லாம் இதுல கிடைக்க வாய்ப்பு உண்டு. இதுக்கு முக்கிய காரணம் ஐந்தில் இருக்கக்கூடிய சனி பகவான். ஏன்னா அந்த அதிர்ஷ்டம்ன்ற ஒண்ணு இருக்கணும் இல்லையா? அந்த அதிர்ஷ்டத்தை கொடுப்பவன் இந்த சனி பகவான். இந்த புதையல், இந்த ஒரு லாட்டரி டிக்கெட்டு, இந்த மாதிரியான ஒரு பலன் இந்த வருடத்துல அனுச நட்சத்திரக்காரர்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே போல பிடித்த பணம் சொல்லுவாங்க, அந்த பிஎஃப் பணம், இன்சூரன்ஸ் பணம், அல்லது உங்களுடைய முன்னோர்கள் தாத்தா பாட்டி போன்ற மூதாதையர்கள் சேர்த்து வைத்த அந்த பணம் காசு, அப்பா அம்மா சேர்த்து வச்ச அந்த காசு, அதுக்கு ஒரு சண்டை ஒரு ஃபைட் நடந்துட்டுனா அதெல்லாம் ஒரு தீர்வடைஞ்சு அந்த பணமான உங்க கைக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு மறைமுகமான வழிகளில் ஒரு பண லாபத்தை இந்த guru பகவானும் ஐந்தில் கூடிய சனிவான அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல சில பேர்த்துக்கு இந்த அரசியல் ஈடுபாடு இருக்கும், சினிமாவில் ஒரு ஈடுபாடு இருக்கும். அப்போ அந்த அரசியல் சினிமா ஈடுபாடு அப்படின்ற விஷயத்துல நுழைந்து கொண்டிருப்பவர்களுக்கு அதுல ஒரு வாய்ப்பு கிடைத்து பதவியும் கிடைக்கும். அந்த வாய்ப்பு கிடைத்து பிரபல யோகத்தையும் அடைவீர்கள். திடீர்னு செய்தி ஊடகங்களை பிரபலமாகக்கூடிய யோக வாய்ப்புகள் உண்டு. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அதில் சாதிக்கக்கூடிய வல்லமை உண்டு. சரிங்களா? சரி, இப்போ இந்த எட்டாம் வீடு அஷ்டம ஸ்தானத்துல ஒரு கெடுதலும் நடக்கும். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா தேவையில்லாத காதல் சமாச்சாரம். மறைமுகமா இருந்த இந்த காதல் சமாச்சாரம் வெளியில தெரிய வரும். காதல் கல்யாணம் பண்றதுக்கு வாய்ப்பு வருது. சரிங்களா? அது ஒரு தவறான காதலா இருந்தால் அது பிரச்சனை முடியும். இதுல கவனமா இருந்துக்குங்க. அடுத்தபடியா நான் சொல்லக்கூடியது, அரசாங்க வழிகளில் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். கார் வண்டி வாகனத்துல, குறிப்பா கார் போன்ற விஷயத்துல அல்லது கார் வண்டி வாகனம் பஸ் போன்ற விஷயத்துல சிறிய விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஓன் டிரைவ் ரொம்ப லாங் டிரைவ் பண்ணாதீங்க. ஸோ அதுல கவனத்தோடு இருங்க. வயிறு சம்பந்தமான உடல் உபாதை, அல்சர், அஜீரண கோளாறு, வயிறு உப்புசம் போன்ற பிரச்சனைகள் வரலாம். ஸோ அதுலையும் கவனத்தோடு இருங்க. பிள்ளைகளால கொஞ்சம் பிரச்சனை வரும். பிள்ளைகளை நினைச்சு ஒரு வருத்தம் வரும்.
சரிங்களா? ஸோ அதுல கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுங்க, பிள்ளைகளுடைய எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் சரி. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் குரு பார்க்க கோடி நன்மை நடக்கும். குருவன் இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற இடத்துக்கு பலன் அதிகம். குருவுக்கு 5, 7, 9 பார்வைகள் உண்டு. ஐந்தாம் பார்வை துலாம் ராசியை பார்க்கிறாரு. உங்களுடைய விருச்சிகத்திற்கு அது 12ஆம் வீடு. அப்போ வெளிநாடு yogam, மாமியார் வீட்டுக்கு செல்லக்கூடிய yogam, அதே போல கண்டிப்பா இந்த ஒரு நேரத்துல பாத யாத்திரை அல்லது நீங்கள் நீண்ட நாட்களாக செல்ல வேண்டும் நினைச்ச ஒரு ஆசைப்பட்ட ஒரு இடத்துக்கு போயிட்டு வருவீங்க. வெகு தொலைவு பயணம் கண்டிப்பான முறையில் இந்த தருணத்துல இருக்குது. சொந்தமாக வீடு கட்டக்கூடிய yogam கண்டிப்பா உண்டு. சரிங்களா? அடுத்தபடியா ஏழாம் பார்வை என்பது தனுசுல பதிவு. உங்களுடைய விருச்சிகத்துக்கு அது ரெண்டாம் வீடு. அப்போ குடும்பத்தில் நடக்க வேண்டிய ஒரு சுபகாரியத்தை நடத்தி முடிப்பீங்க. குடும்பத்துல ஒரு கடமையை செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தின் ஒரு கடமை முடியும் அனுசரிச்சக்காரங்களுக்கு, அதுல ஒரு நிம்மதி உண்டு. வர வேண்டிய பணம் வந்து சேரும். அடுத்தபடியா இந்த குருவனுடைய ஒன்பதாம் பார்வை கும்ப ராசியில பதியுது. கும்பம் என்பது உங்களுடைய விருச்சிகத்துக்கு நான்காம் வீடு. ஓகேங்களா? அப்ப நான்காம் வீட்டுல குருவனுடைய பார்வைப்பட்டா அசையும் சொத்துக்கள், வண்டி வாகனம், அசையா சொத்துக்கள், நிலம், sontha veedu, அழிக்க முடியாத சொத்துக்கள், கல்வி, இந்த மூன்றுமே உங்களுக்கு திறம்பட கிடைக்க போகிறது இந்த குரு பயிற்சியால். அஷ்டமஸ்தானத்தில் 8இல் குரு மறைந்தாலும் இதற்கு ஒரு குறைவில்லை. கண்டிப்பா குறையாத ஒரு விஷயத்தை கொடுப்பார் உங்களுக்கு. இதுல ஒரு நிறைவை கொடுப்பார். இப்போ அங்க மே மாதம் 18ஆம் தேதி ராகு வந்து அமர்றாரு. அப்ப அந்த ராகுக்கும் குரு பார்வை கிடைக்குது. சோ இப்ப நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்னது அப்படின்னு கேட்டா, அந்த ராகு உங்களுடைய அனுச நட்சத்திரம் அதிபதி, நட்சத்திராதிபதி யாரு? சனிவான். சனிவான் இருக்கக்கூடிய ஐந்தாம் இடம் மீனத்திலிருந்து தான் ராகு இடம் பெறுறாரு. அவர் சனிவான் இருந்த வீடான நாலாம் வீட்டுக்கு வர்றாரு. அப்போ இதுல சொல்லப்படுவது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா உங்களுடைய திட்டம் பலிக்க போகுது, உங்களுடைய ஆசை நிறைவேற போகுது, உங்க கனவு பலிக்க போகுது. ஸோ கண்டிப்பா இந்த ஒரு நேரத்தில் விருச்சிக ராசி அனுச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய பெயர் புகழ் பிரபலமாகக்கூடிய, பிரபலமடையக்கூடிய ஒரு பாக்கியத்தை நீங்க பெற போறீங்க. உங்கள் மீது ஒரு குற்றமோ குறையோ பழியோ சுமத்திய உறவுகள், சமுதாயம், மக்கள் முன்பு தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய ஒரு கௌரவம், பட்டம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு சான்ஸை பயன்படுத்திக்கங்க. கண்டிப்பா உங்களுடைய நிழல் கூட உங்களை பாராட்டும். அந்த மாதிரி ஒரு காரியத்தை செய்து அனுச நட்சத்திரக்காரங்க நிம்மதியை பெறுவீர்கள், புகழின் உச்சத்தை தொடுவீர்கள். ஸோ வாய்ப்பை பயன்படுத்திங்க. மேலும் இந்த ஒரு நேரத்தை நீங்க பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தாங்க. ஊனமானவர்கள், அது குறிப்பிட்டு காது கேட்காதவர்கள், வாய் பேச முடியாதவர்கள், ஒளியால் பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள், ஓகேங்களா, அவர்களுக்கு உங்களால் முடிந்த அந்த காது கேட்கக்கூடிய அந்த மிஷினை வாங்கி கொடுக்கறது அல்லது அதுக்குண்டான மருத்துவ உதவிகள் செய்வது போன்ற விஷயத்தை ஃபாலோ பண்ணீங்க. அப்படிப்பட்ட பள்ளிகளுக்கு சென்று உணவு தானம் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதை ஃபாலோ பண்ணீங்க. அதே போல பிரதோஷத்தன்று நந்தி பகவானுடைய வழிபாடு செய்து நந்தீஸ்வரனுடைய செவிகளில் உங்களுடைய காரியங்களை, குறைகளை சொல்லுகின்ற பொழுது அது மிக விரைவில் பலித்தமாகக்கூடிய வாய்ப்பு இந்த தருணத்துல உங்களுக்கு கிடைக்குது குரு பயிற்சியால். வாய்ப்பை பயன்படுத்திங்க, விட்டுறாதீங்க. ஸோ நல்லது. நாம் இன்றைய விருச்சிக ராசி அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்து நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவினருக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூட பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.